அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான பதிவிலே சந்திக்கின்றோம். The hundred என்ற ஆங்கில புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு தொடரிலே பாகம் ஐந்திலே இன்றைக்கு இருக்கின்றோம். இன்னைக்கு பார்க்க போகிற அந்த ஆளுமை, இவர் பேர் வந்து சீனத்தில் இருந்தால் கூட நம்ம ஆங்கிலத்தில் பார்த்தோன்னா என்னமோ குழப்பங்கிற மாதிரியான ஒரு பொருளை கொடுக்குற மாதிரி தோணும். ஆனால் சிந்தனையில் அவர் மிக தெளிவாக இருந்திருக்கிறார் இந்த ஆளுமை. அதனால தான் இவருடைய கோட்பாடுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்கள் வருடங்களுக்கு சீனத்திலே இருந்திருக்கிறது. அவர் வேறு யாருமல்ல, கன்பூசியஸ், சீனத்துடைய சிறந்த தத்துவ ஞானி கன்பூசியஸ் அவர்களை பற்றித்தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நான் உங்களுடைய அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ், Muthamizh அலைவரிசைக்காக. சரி, சீனத்துடைய சிறந்த ஒரு தத்துவ ஞானியான கன்பூசியஸ் தான் முதன் முதலே முதல் முதலாக சீன மக்களுடைய அடிப்படை கருத்துக்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நம்பிக்கையின் அமைப்பை உருவாக்கினார். இந்த நம்பிக்கையில இந்த அடிப்படை கருத்துகள் என்ன இருந்துச்சுன்னா, தனி மனித ஒழுக்கம், அரசாங்கத்துக்கான ஒழுக்கம், இந்த ரெண்டு விஷயங்களை தான் அவர் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறார். தனி மனித ஒழுக்கத்தை அடிப்படையாக வைத்து அரசு என்பது ஒரு தார்மீக உதாரண உதாரண புருஷர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், அதை அடிப்படையாக கொண்டு மக்களுக்கு பணி செய்ய வேண்டும், அந்த ஆளக்கூடிய அமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு தத்துவமாகத்தான் அவருடைய தத்துவம் இருந்திருக்கிறது. இது சீன மக்களுடைய வாழ்க்கையில, கலாச்சாரத்துல இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஊடுருவியது மட்டுமல்லாமல் உலக மக்கள் தொகையிலே கணிசமான மக்களிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சரி, கன்ஃபியூசியஸுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். வாழ்க்கை விவரம். வடகிழக்கு சீனாவில் இருக்கக்கூடிய ஷான்டங் என்ற தற்போதைய மாகாணத்தில் இருக்கும் ஒரு சிறிய மாநிலமான லூ என்கின்ற மாநிலத்தில் தான் அவர் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று பிசியில் பிறந்தார். அவரது இளைய வயதிலேயே அவரது தந்தையார் இறந்து விட்டதால் அவருடைய அம்மாவும் அவரும் மிகுந்த ஒரு ஏழ்மை நிலையில தான் இருந்தார்கள். இள வயதிலே ஒரு அரசாங்க ஊழியரா சில வருஷங்கள் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை விட்டு நின்று விட்டார். அப்படி அவர் பார்க்கும்போது ஏற்பட்ட பல சிந்தனைகளின் தொகுப்பாகத்தான் அடுத்த பதினாறு வருடங்களுக்கு தன்னுடைய தத்துவங்களை எல்லாம் அடுத்தவர்களுக்கு போதிக்கிறார். அந்த போதனை மூலம் பலரை தன்னுடைய சீடர்களாக கவர்ந்து இழுக்கிறார். அவருடைய ஐம்பதாவது வயதிலே லூ அரசிலே ஒரு பெரிய பொறுப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் நாலு வருடங்களில் அவரை எதிர்க்கக்கூடிய எதிரிகள், அவரை பிடிக்காதவர்கள் அவரை பொறுப்பிலிருந்து இறக்குனது மட்டுமல்லாமல் மாநிலத்தை விட்டு வெளியேற்றுவதற்கும் சதி செய்தார்கள்.
அடுத்த பதிமூணு வருடங்களை பயணம் செய்து கொண்டே ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டே போதிப்பவராக தன் வாழ்க்கையை செலவிட்டார். வாழ்க்கையின் கடைசி ஐந்து வருடங்களை தன்னுடைய சொந்த மாநிலத்தையே கழித்தார். நானூத்தி எழுபத்தி ஒன்பது பிசியிலே இறந்து போகி போகிறார். இதுதான் அவருடைய வாழ்க்கையின் சுருக்கம். அவருடைய கொள்கைகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், கன்ஃபியூசியஸை வந்து சில பேர் வந்து ஒரு மதத்தை உருவாக்கினார் என்றெல்லாம் சொல்வார்கள். நிச்சயமாக அவர் ஒரு மதத்தை உருவாக்கிய ஸ்தாபகர் அல்ல. அது ஒரு தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட விஷயம். அவர் கடவுளை பற்றி என்றைக்குமே பேசியதில்லை. இறந்த பிறகு உள்ள வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதெல்லாம் பற்றி அவர் விவாதித்ததில்லை. மனோதத்துவ ஊகங்களை எல்லாம் தவிர்த்து வந்தார். அவர் மதச்சார்பற்ற தத்துவ ஞானி. தனிப்பட்ட மற்றும் அரசியல் நேர்மையிலும் ஒழுங்கிலும் மட்டுமே ஆர்வம் காட்டி வந்தார். அவரை பொறுத்தவரை ஜென் மற்றும் லீ என்று இரண்டு அறங்கள் வாழ்க்கைக்கு முக்கியமானதாக அவர் கருதினார். சிறந்த மனிதன் எனப்படுபவன் நிச்சயமாக இரண்டு இந்த இரண்டு அறங்களையும் தன்னுடைய வாழ்க்கையிலே வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறார். ஜென் என்பதை அன்பு என சில பேர் பொருள் கொள்வார்கள். ஆனால் இன்னும் சரியான பொருளாக சொல்லணும்னா மற்ற மனிதன் மேல் நாம் காட்டக்கூடிய உண்மையான கரிசனம். லீ என்பது நடத்தைகள், சடங்கு, கலாச்சாரம், பண்பு மற்றும் உரிமைகளுடைய கலவையாக அதிலே காட்டக்கூடிய நன்னடத்தைகளை பற்றி சொல்ல சொல்லப்படுவது. சீனர்களுடைய முன்னோர்களின் வழிபாடாக இருந்த ஒரு அடிப்படை மதம் கன்ஃபூசியஸால் மீண்டும் வலுவூட்டப்பட்டதுன்னு சொல்லலாம். அது குடும்ப விசுவாசம், பெற்றோர்களை மதித்தல் போன்ற விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கியது. இதற்கு மேலும் மனைவி கணவனுக்கு மரியாதையும் அடங்கியும் நடக்க வேண்டும் என்றும் குடிமக்கள் அரசுக்கு இவற்றை செய்ய வேண்டும் என்றும் போதித்தார். ஆனால் கொடுங்கோன்மையை ஒருபோதும் அவர் ஆதரிக்கவில்லை. அரசு என்பது மக்களுடைய நலன்களுக்காகவே அன்றியே தவிர மாற்றமாக இருக்கக்கூடாது. அரசர் வந்து ஒரு ஒழுக்க மாதிரியாக இருந்து ஆட்சி செய்ய வேண்டுமே தவிர அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பதையெல்லாம் அவர் வலியுறுத்தினார். அவருடைய இன்னொரு முக்கியமான போதனை, நாம் ஏற்கனவே சொன்ன பொன் வீதி அல்லது தங்க வீதி என்று சொன்னோம் இல்லையா, இயேசுவை பற்றி பேசும்போது பேசிய அந்த விஷயம், அதுல கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம் இது. உனக்கு என்ன செய்யப்படக்கூடாது என்று நினைக்கிறாயோ, உனக்கு என்ன தவறுகள் எல்லாம் நடக்கப்படக்கூடாது என்று நினைக்கிறாயோ அந்த தவறை நீ அடுத்தவர்களுக்கு செய்யாதே அப்படிங்கிறது. கன்ஃபியூஷியஸுடைய அடிப்படை கண்ணோட்டம், அவருடைய அவுட்லுக் எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பழமைவாதமாகவே இருந்தது. அவரை பொறுத்தவரை பொற்காலம்ங்கிறது ஏற்கனவே போயிடுச்சுன்னு அவர் நம்புறார். அப்ப ஏற்கனவே போன அந்த பொற்காலத்தை பொற்காலத்தை நாம திருப்பி நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும்.
அப்ப கொண்டு வர்றதுக்கு மக்களும் அரசர்களும் ஒழுக்க மாண்புகளுக்கு திரும்பணும் அப்படிங்கிறது தான் அவர் போதித்தார். ஆனால் அவர் சொன்னதுக்கு மாற்றமா முந்தைய காலத்தின் அரசுகளில் அந்த பண்புகள் எல்லாம் பின்பற்றப்படிச்சான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஆகவே கன்பூசியஸ் சொன்ன கருத்துக்களை வைத்து பார்க்கும்போது அவர் ஒரு புதிய சீர்திருத்தவாதியாகத்தான் அன்றைக்கு தோன்றுகிறார். சரி, கன்பூசியஸுடைய கோட்பாடுகள் எப்படி பரவியது அப்படிங்கிறத பார்க்கணும்னா, சீனாவின் சிறந்த ஒரு அறிவார்ந்த காலமாக இருந்த சௌ என்ற பேரரசின் காலத்தில் தான் கன்பூசியஸ் வாழ்ந்து வருகிறார். சமகால அரசர்கள் எல்லாம் அவரது கொள்கைகளை ஏற்கவில்லை. ஏன்னா அரசர்களை போய் நீங்க ஒழுக்கம் அன்போடு இருங்கப்பா, நீங்க ஒரு உதாரண புருஷர்களாக இருங்க அப்படின்லாம் சொன்னாங்க, யாரு கேட்க போறா? அவர்கள் அந்த கொள்கைகளை ஏற்கவில்லை. ஆனால் அவரது இறப்புக்கு பின்னாலே அவரது கொள்கைகள் நாட்டிலே அதிகமாக பரவின. ஆனால் இருநூத்தி இருபத்தி ஒன்னு பிசியில சின் பேரரசின் ஆட்சியிலே அவருடைய கொள்கைகள் முற்றிலுமாக அழிந்து போயின. சின் பேரரசுடைய முதல் பேரரசர் Shi Huang Ti Shi Huang Ti என்பவர் கன்பூசியஸுடைய தாக்கத்தை ஒழிக்க முனைந்து பழமையை விட்டு முழுமையாக விடுபட எண்ணினார். கன்பூசியஸோட போதனைகளை எல்லாம் எங்கு யார் செஞ்சாலும் அதை உடனே நிறுத்துமாறு சொல்லிட்டு மட்டுமல்லாமல் அவர் எழுதிய நூல்களை எல்லாம் கொளுத்திவிட ஆணையிட்டார். ஆனால் இந்த அடக்குமுறை ரொம்ப நாட்களுக்கு நீடிக்கவில்லை. ஏன்னா கொஞ்ச ஆண்டுகளிலேயே அந்த சின் அரசு, சின் பேரரசு வந்து முடிவுக்கு வந்துவிட்டது. அது முடிவுக்கு வந்தவுடனே மீண்டும் கன்ஃபியூசியனிசம் தழைக்க ஆரம்பித்து விட்டது. அதற்கு பிறகு வந்த ஹான் பேரரசுடைய காலத்தில் தான், அதாவது இருநூறு பிசியிலிருந்து இருநூத்தி இருபது ஏடி வரை கன்ஃபியூசியனிசம் என்பது அரசுடைய கொள்கையாக ஒரு மாறி போனது. அந்த ஹான் பேரரசு சமயத்துல என்ன நடக்கும்னு சொன்னா, ஒரு அரசாங்க அதிகாரியை மக்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா மக்கள் பணி தேர்வுகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் மாதிரி அன்றைக்கும் மக்கள் பணி தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுக்கும் முறைதான் ஆரம்பமானது. இந்த தேர்வுகளில் கேட்கப்படுகின்ற கேள்விகள் வந்து கன்ஃபியூசியஸுடைய கொள்கைகளை மூலமாக இருக்கும். அரசு கொள்கைகளிலே நுழைந்து விட்டாலே அது பொருளாதார வெற்றி மற்றும் சமூக மரியாதை தரும் என்பதால் இந்த மக்கள் பணி தேர்வுகள் அன்றைக்கு மிகவும் போட்டித்திறன் கொண்டதாக அமைக்கப்பட்டன. இதன் விளைவாக பல நூற்றாண்டுகளுக்கு கன்ஃபியூசியஸினுடைய போதனைகளை பாடங்களாக அறிவு கூர்மையான மற்றும் ஆர்வம் நிறைந்த இளையர்கள் பலர் படிச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் சேவை பணிகளில் இருப்பவருடைய கண்ணோட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, கன்பூசியஸ் கன்பூசியஸ் என்ன சொன்னாரோ அந்த போதனைகளை தான் அவர்கள் தங்களுடைய கண்ணோட்டத்திலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இந்த முறை அமலில் இருந்தது சீனாவிலே. கிட்டத்தட்ட நூறு பிசியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஏடி வரை இப்படிப்பட்ட நிலைமைதான் சீனாவிலே இருந்திருக்கிறது.
கன்ஃபியூசியம் என்பது சீன நிர்வாகத்தின் அதிகார கோட்பாடு மட்டுமல்லாமல் ஈராயிரம் வருடங்களாக சீன மக்களால் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு கொள்கையாகவும் சீன மக்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய உணர்வுகளிலும் அது மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்தது. மக்களிடம் இது ஏற்படுத்திய அந்த விருப்பத்துக்கு அல்லது தாக்கத்துக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒரு காரணம் சொல்லணும்னா, கன்ஃபியூசியஸுடைய அந்த சுய நேர்மை, அவர் அவர் பின்பற்றிய அறங்கள், அது யாருமே கேள்வி கேட்க முடியாத ஒன்று. அது ஒரு முதல் காரணம். இரண்டாவது காரணம், அவர் மிதவாதியாகவும் நடைமுறைக்குரிய ஒரு பிராக்டிக்கல் மனிதராகவும் இருந்தது மட்டுமல்லாமல் எதெல்லாம் செய்ய முடியாதோ அதெல்லாம் யார்கிட்டையுமே அவர் எதிர்பார்க்கல. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எளிதாக செய்யக்கூடிய விஷயங்களாகத்தான் இருந்தன. அதே நேரத்தில் அவர்களை மரியாதைக்குரியவர்களாக எதிர்பார்த்த அவர் எல்லோருமே துறவிகளாக மாறிவிட வேண்டும், இருக்கிறதெல்லாம் நீங்க துறந்துட்டு போயிடணுங்கிறதையும் அவர் சொல்லலை. அப்ப நடைமுறைக்கு சாத்தியமான சுபாவத்தையே அவர் வெளிப்படுத்தியதால் அவருடைய கொள்கைகள் மக்கள் மத்தியிலே மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வெற்றிகரமான ஒரு கொள்கைகளாக வலம் வந்தன. சீன மக்களுடைய அடிப்படை நம்பிக்கைகளை எல்லாம் அவர் மாற்ற முயலவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய பாரம்பரிய கொள்கை, நீங்க என்ன பாரம்பரிய கொள்கையில இருந்தீங்களோ அதை நீங்க வச்சுக்கோங்க, அதை திரும்பவும் அவர் எடுத்து வலியுறுத்துகிறார். கன்பூசியஸ் போல வேறு ஒரு தத்துவ ஞானி இந்த அளவுக்கு தன்னுடைய மக்கள் மீது அடிப்படை பார்வையோடு தொடர்புல இருந்ததா தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு எந்தவித அடிப்படை கொள்கைகளிலும் அவர் கையை வைக்கவில்லை. தனி நபர்களுடைய உரிமைகளை விட, உரிமைகளுக்கு முக்கியத்துவம் என்பதை விட கடமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கன்ஃபியூசியனிசம் பார்க்கப்படுகிறது. இன்றைய மே மேற்கு மேற்கத்திய தரநிலைக்கு இது கொஞ்சம் விரும்பத்தகாத ஒன்று போல தோன்றலாம். ஏன்னா இன்றைக்கு உரிமைகளை அதிகமாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், கடமைகளை அதிகம் நாம் கவனிப்பது இல்லை. ஆனால் அரசின் கொள்கையாக அது எப்போதுமே நடைமுறையில் இருந்துச்சுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உள்ளார்ந்த அமைதி மற்றும் செல்வ நிலை, இந்த விஷயங்களை கொண்டு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு சொன்னா சீனா கிட்டத்தட்ட ஈராயிரம் வருட வருடங்களுக்கு சிறந்த அரசுகளை தந்த ஒரு நாடாக திகழ்ந்திருக்கிறது. ஆனா இதுல கன்ஃபியூஷன் வந்து சீனாவை விட்டு வெளியே எங்கேயாச்சும் பெரிய லெவல்ல போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஆசியாவை விட்டு வேறு நாடுகளிலே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் கொரியா, ஜப்பான் போன்ற நாடுகளிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றால் அங்க சீன கலாச்சாரம் இருந்ததால். இப்போது சீனாவில எப்படி இருக்குது கன்ஃபியூசியம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மிக குறைந்த அளவிலே கன்ஃபியூசியனிசம் காணப்படுகிறது. சீன கம்யூனிஸ்டுகள் பழைய கோட்பாடுகளோடு இருக்கக்கூடிய இணைப்பை எல்லாம் உடைப்பதற்காக இந்த கோட்பாடுகளை எல்லாம் அழிக்க ஆரம்பித்தனர்.
கன்பூசியஸின் தாக்கம் இதன் மூலம் கிட்டத்தட்ட அழியிற நிலைக்கு சீனாவில் வந்துவிட்டது. இருந்தாலும் இன்னும் அல்லது ஐம்பது அல்லது நூறு வருடங்களை வேறு ஒரு யாராவது சீன தத்துவ ஞானி எழுந்து வந்து கன்பூசியஸ், மாசேதுங் போன்றவர்களுடைய போதனைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பை உருவாக்கினால் நாம் ஆச்சரியப்பட முடியாது. ஏனென்று சொன்னால் இது போன்ற கொள்கைகளை யார் வேணாலும் எப்போ வேண்டுமானாலும் எடுத்து பேசலாம், எடுத்து கொண்டு வரலாம் என்பதில் நாம் ஆச்சரியப்பட முடியாது. ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சீனத்திலே, சீன நாட்டிலே உருவாக்கிய கன்பூசியஸ் அவர்களுக்கு ஆசிரியர் அவர்கள் இந்த புத்தகத்திலே ஐந்தாவது நிலையை தந்திருக்கிறார்கள். நீண்ட நெடிய பதிவுதான், நீண்ட நெடிய வரலாற்றை உருவாக்கிய ஒரு ஒரு பதிவு. அவருடைய பல செய்திகளை நாம் பேசியிருக்கின்றோம். இது நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பதிவிலே கிறிஸ்துவ சமயத்துக்கு ஒரு முக்கிய தொண்டாற்றிய புனித பால் அல்லது பவுல் அவர்களை பற்றிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றி.